ஒரு Hyundai Xcent ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், நாலு ஓனர் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் நாலாவது மாதம் வரை கரண்டில் இருக்கும். பர்மிட் கரண்டில் இருக்கும். லைஃப் டேக்ஸ் வண்டி. எஃப்சி வண்டியில் இருக்காது. அப்படியே வண்டி எஃப்சி எடுத்துக்கலாம். ஃபுல் பெயிண்ட் பண்ணி வச்சிருக்கு. வண்டி இன்ஜின் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஏசி நல்லாயிருக்கும். பாடி லைன் தெளிவாக இருக்கும். உள்ள இன்டீரியரில் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும். வண்டி பார்க்கணும்னா தாம்பரம் முடிச்சூரில் வண்டி பார்க்கணும். வண்டி இருக்கிற கண்டிஷன் அப்படியே வண்டி கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரக்கு வண்டி கொடுத்துடலாம். பர்மிட் சரண்டர்னா சரண்டர் பண்ணி. ஒரு Hyundai Xcent ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், நாலு ஓனர் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் நாலாவது மாதம் வரை கரண்டில் இருக்கும். பர்மிட் கரண்டில் இருக்கும். லைஃப் டேக்ஸ் வண்டி. எஃப்சி வண்டியில் இருக்காது. அப்படியே வண்டி எஃப்சி எடுத்துக்கலாம். ஃபுல் பெயிண்ட் பண்ணி வச்சிருக்கு. வண்டி இன்ஜின் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஏசி நல்லாயிருக்கும். பாடி லைன் தெளிவாக இருக்கும். உள்ள இன்டீரியரில் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும். வண்டி பார்க்கணும்னா தாம்பரம் முடிச்சூரில் வண்டி பார்க்கணும். வண்டி இருக்கிற கண்டிஷன் அப்படியே வண்டி கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரக்கு வண்டி கொடுத்துடலாம். பர்மிட் சரண்டர்னா சரண்டர் பண்ணி.